நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோடில் தாசில்தார் அலுவலகம் முன்பு மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் சங்கத்தினர் கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாசில்தார் அலுவலகம் முன்பு மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் சங்கத்தினர் கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இவ்விழாவில் கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் கணேசன், தச்சு தொழிலாளர் சங்க தலைவர் ராஜா, இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்க தலைவர் வடிவேலு, மோட்டார் வாகன தொழிலாளர் சங்க தலைவர் சண்முகம், டைல்ஸ் மேஸ்திரி சங்க தலைவர் ஆனந்தபாபு ஆகியோர் தலைமையில் தொழிலாளர்கள் பாலக்கோடு காவல் நிலையத்தின் முன்பு உள்ள முருகன் கோவிலில் வழிபாடு செய்து அங்கிருந்து ஸ்தூபி மைதானம் கடைவீதி பேருந்து நிலையம் வழியாக தாசில்தார் அலுவலகம் வரை ஊர்வலமாக சென்று தாசில்தார் அலுவலகம் முன்பு உள்ள சங்க கொடிகளை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் 350க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.